அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லியே வந்து தர்மேந்திர பிரதான் பேசினாரே, அதை விட இது வந்து கேவலமா இல்லையே.
ம்.
சட்டத்தின்படி தான் ஆட்சி நடத்த முடியும். இந்த மாநில அரசு மட்டுமல்ல, எந்த மாநில அரசாக இருந்தாலும். ஏன் கர்நாடகத்தில் கன்னட மொழிக்குன்னு தனி ஒரு கொடியை வச்சிருக்காங்களே, அது எப்படி அரசியல் சட்டத்தில் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க? 370 இருந்துச்சு, அதை எடுத்தீங்க, இப்போ எடுத்தீங்க. நேரு காலத்தில் காஷ்மீருக்கென்று தனி மாநில அந்தஸ்து, அதாவது அது ஒரு தனி நாடாகவே இருந்தது இந்திய ஒன்றியத்துக்குள்ளே இருந்தாலும், அதை நீங்கள் எடுத்துட்டீங்க இப்போ. அதாவது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் விதி ஒரே மாதிரி இருக்காது. அரசியல் சட்டத்தில் அப்படி பார்க்கவே முடியாது.
ம்.
வடகிழக்கு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா சில மாநிலங்களில் போய் நம்ம நிலமே வாங்க முடியாது. அதாவது அரசியல் சட்டம் வந்து அப்படி இல்லை. அது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பண்பாட்டு அந்த கலாச்சார அடிப்படையில் அவர்களுக்குன்னு சில வந்து விதிமுறைகள் இருக்குது, அவங்களுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் லட்சணையை மாற்றியிருப்பாங்களே ஒழிய தன்னுடைய விருப்பத்துக்காகலாம் மாற்றி விட முடியாது. அப்படி மாற்றி விட்டால் அது அரசியல் சட்டத்தை அவமதிக்கிற குற்றமாகும்.